புதிய ஏற்பாடு சார்ந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் தேவ பிரசன்னத்தோடு வாழ்வது என்பது மிக முக்கியமான ஒரு அனுபவம். விசுவாசத்தில் தான் நம்ம தேவனை வந்து நம்மோடு இருக்கிறவராக அறிகிறோம். எபேசியர் மூன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, விசுவாசத்தினாலே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதாவது விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் வாசமாக இருக்கவும் அப்படின்னு பார்க்குறோம். பை ஃபெய்த் தான் கர்த்தர் நம்மோடு இருக்கிறது, விசுவாசம் தான். ஆனால் இது முத ஃபஸ்ட் ஸ்டேஜ். ஆனால் அது எப்போவுமே வந்து ஆண்டவர் நம்மோட இருக்கிறாரா இல்லையா என்கிறத நம்ம வந்து எந்த வழியிலையும் விசேஷமாக அறியலை, உணரலை. But we believe that we are with God, God is with us. ஆனால் இது நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். தேவன் நம்மோடு இருக்கிறாருங்கிற அடிப்படை விசுவாசத்தினுடைய அடுத்தபடி என்னவென்றால், தேவன் நம்மோடு இருக்கிறதை நமக்கு அறிய செய்கிறார். நான் அவர் என்னோடு இருக்கிறார் என்று வேத வார்த்தைகளின் அடிப்படையில் நம்புவது மட்டும், அவர் என்னோடு இருப்பதை எனக்கு அறிய செய்கிறார் பல்வேறு விதங்களில். அது எப்போவுமே ஏதோ ஒரு ஃபீலிங் தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்முடைய ஆத்துமாவில் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மிடத்தில் செயல்படுவதை நாம் அறிய முடியும், உணர முடியும். யோவான் பதினான்காம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது, குறிப்பாக இருபத்தொன்றாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்னா, அவருடைய கடைசி பகுதியை பார்க்கும் பொழுது, நானும் அவனில் அன்பாக இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். அப்போ we can know that God is with us, we can know that the Lord is with us. நம்மோட ஆண்டவர் இருக்கிறத நம்ம உணர முடியும். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிரசன்னம் உணர்வது என்பது வந்து ஏதோ ஒரு ஒரு சிலருக்கு அமைகிற அனுபவம் மட்டுமல்ல, இது ஆண்டவரை பெற்றுக்கொண்ட எல்லாருக்கும் ஏற்படணும். ஆனால் இதில் இருக்கிற இன்னொரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், இன்றைக்கு பெரும்பாலான திருச்சபைகள் தேவ பிரசன்னத்தை ஜனங்கள் உணர வேண்டும் என்று விரும்பி பல நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். அதாவது ஜனங்கள் தேவ பிரசன்னத்தை, they must experience the presence of God. இப்போ பெரும்பாலும் சபை கூடுகையில் ஒரு கூட்டம் திருச்சபைகள் வந்து கூடி வருகின்ற மக்கள், சபையார் அந்த ஆராதனை வேளையில் ஆண்டவரை உணரணும். அந்த நோக்கத்தை சார்ந்து அவங்க செயல்படுறாங்க. உண்மையிலேயே சபையார் வந்து சபை மக்கள் வந்து கிறிஸ்து தங்கள் நடுவில் இருக்கிறதுனால, தங்களோடு இருக்கிறதுனால, அதை சபை நடுவில் கர்த்தர் இருக்கிறார்ன்றல்ல, தங்களோடு கர்த்தர் இருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசியோடும் கர்த்தர் இருக்கிறார். ஏன்னா நாம் தான் அவருடைய இது ஆலயம் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு ஆறு பத்தொன்பது இது போன்ற இடங்களில் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு சபைகள் என்ன செய்யணும், இதை உணர வைக்க விரும்புகிறது. உணர வைக்க விரும்புகிற பொழுது என்ன நடைபெறுகிறது சொன்னால், வருகிற ஜனங்கள் ஒரு தேவ பிரசன்ன சூழல் இருக்கிறது போலவும் ஆண்டவர் அவர்கள் நடுவில் இருக்கிறது போலவும் உணர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதற்கு அவர்கள் நல்ல பாடல்களை ஆராதனைகளுக்கு கொண்டு வருகிறார்கள், தவறே கிடையாது. நல்ல இசை பின்னணிகளை சபைகளுக்குள்ளே கொண்டு வருகிறார்கள், தவறே கிடையாது. ஆனால் இதில் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், ஜனங்களை இவ்விதமான பாடல்கள் மூலமாக, ஆராதனை சூழல் மூலமாக நல்ல ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி வைப்பதன் மூலமாக அவங்கள வந்து கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர வைக்கிறாங்க. ஆனால் இவ்விதமான சூழல்ல உணர்வது தேவ பிரசன்னம்தான் என்பதை உறுதிப்படுத்தும்படியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இல்லை. இப்போ நான் நிறைய சபைகளுடைய அந்த ஆராதனை செயல்பாடுகளையும் தொழுகை சூழலை பார்க்கும் பொழுது உண்மையிலே அதை விரும்பலாம். ரொம்ப நல்லாயிருக்கு, நல்ல அருமையான பாடல்கள், மிக சிறப்பாக நேர்த்தியாக. இப்போ சில திருச்சபையில் நல்ல வெல் டேலண்ட் பீப்புள் இருக்கிறாங்க, நல்ல வெரி குட் சிங்கர்ஸ் இருக்கிறாங்க, நல்ல மியூசிஷியன்ஸ் இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு நல்ல விதமான கட்டுமானங்கள் இருக்கிறது, நல்ல ஒரு என்ன சொல்வது, ஒரு சபை சூழல், ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியர் இருக்குது. அப்போ இந்த அட்மாஸ்பியருக்குள்ளே வருகிற வேளையில் இந்த நல்ல பாடலை கேட்கும் பொழுது, இந்த நல்ல மியூசிக் பேக்ரவுண்டில் இதையெல்லாம் உணர்கிற பொழுது தேவன் நம்மோடு இருக்கிறது போன்ற ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங் உணர முடியும். இது தவறு கிடையாது. ஆனால் இது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். It must be confirmed that we are with God. ஆனால் பல திருச்சபைகளில் தேவ பிரசன்னத்தை உணர வைக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளுகிற முயற்சியின் அளவிற்கு அவர்கள் தேவனோடு வாழ்வதற்கும் தேவன் அவரோடு வாழ்வதற்கும் தேவையான ஆரோக்கியமான உபதேசங்களை கொடுக்கிற நடவடிக்கைகள் இல்லை. வருகிற இடங்கள் வந்து என்ன செய்யணும், அதாவது they must feel good, நல்ல விதமாக ஃபீல் பண்ணும். அந்த ஃபீல் பண்ணுறதுக்காகவே ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங்கை கொடுக்கறதுக்கு அவங்க அதிக கவனம் செலுத்தி பிரசங்கம் பண்ணினாலும் அந்த அடிப்படையில் தான் பிரசங்கம் பண்ணப்படுகிறது. அவங்கள மோட்டிவேட் பண்ணுறாங்க, உற்சாகப்படுத்துகிறாங்க, நம்பிக்கை கொடுக்குறாங்க, விசுவாசத்தை கொடுக்குறாங்க, தைரியத்தை கொடுக்குறாங்க, நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் இவைகளினுடைய விளைவாக அவருக்குள்ளே நல்ல ஆவிக்குரிய ரீதியான வாழ்க்கை முறை உருவாகவில்லை. அங்குதான் பிரச்சனை ஏற்படுகிறது. ஏனென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறத நாம் வந்து உணரணும். ஆனால் சபைகள் என்ன செய்கிறது என்றால் நம்மை நம்மை உணர வைக்கின்றது. அந்த உணர வைக்கின்ற விதங்கள் ஆண்டவருக்கேற்ற விதங்கள் அல்ல. உணர வைக்கிறது முக்கியமாக எதில் உணர வைக்கணும் தெரியுமா? தேவ வார்த்தைகள் மூலமாக. கர்த்தர் சபை நடுவில் பேசணும், ஜனங்கள் மத்தியில் பேசணும், அங்கே தேவ சத்தம் தொனிக்கணும். அப்படி தொனித்தா என்ன நடைபெறும்? அதை நாம் பார்க்க வேண்டும். சத்தியம் தொனிக்கிறதாக இருந்தால் என்ன நடைபெறும் என்று சொன்னால், ஜனங்கள் தங்களுடைய குறை நிலைகளை, பாவ நிலைகளை, தவறு நிலைகளை உணர்வார்கள். ஏனால் ஆவிக்குறி தேவன் எங்கே செயல்படுகிறாரோ அங்கெல்லாம் முதலாவது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நமக்கு காண்பிப்பதற்கு ஆண்டவர் அதிக கவனம் செலுத்துவார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆறாம் அத்தியாயத்தை வாசித்து பாருங்கள். அவ்வளவு பெரிய நல்ல தேவ ஊழியக்காரர் இருந்தாலும் அந்த தேவ பிரசன்ன சூழலுக்குள் வருகின்ற பொழுது அந்த தேவ பிரசன்ன சூழலில் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவதல்ல அங்கே காட்டப்படுகிறது. தன்னிடத்தில் இருக்கின்ற குறைபாட்டை உணர்வு, அசுத்த உதல் உள்ள மனிதன் அல்லவா.
அசுத்த உதடுகளில் உள்ள ஜனங்களின் நடுவில் வாழ்கிறவன் அல்லவா? அப்போ தன்னிடத்தில் இன்னும் பரிசுத்தமாக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று உணர்கிறார். இதுதான் நம்ம காட்ஸ் பிரசன்ஸ், தேவ சமூகம் என்கிற சூழல் வருகிற பொழுதெல்லாம் முக்கியமாக ஆண்டவர் முதலாவது நம்மை நமக்கு யார் என்று காட்டுவார். வெறுமனே நம்மை மட்டும் காட்டுறதில்லை, ஆனால் முக்கியமாக நம்மை யார் நமக்கு காட்டுவார். இரண்டாவதாக திருச்சபைகளிலே உண்மையாக தேவ பிரசன்னத்தை உணர வைக்கிறார்கள் என்றால் அது வார்த்தைகள் மூலமாகத்தான் நடைபெற வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது இரண்டாம் கட்டத்தில் என்ன நடைபெறுகின்றால் அவர்கள் தேவனை அறிகின்ற அறிவிற்கு நேராக செல்ல வேண்டும், தேவ ஐக்கியத்திற்கு நேராக செல்ல வேண்டும், தேவ உறவுக்கு நேராக செல்ல வேண்டும். ஏன்னா ஒரு சபையில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா இருமுறையோ நிகழ்ச்சி நடைபெறும். அந்த இடத்துல நல்ல பாடல்கள், நல்ல இசை, நல்ல விதமான அட்மாஸ்பியர், எல்லாமே ஸ்பிரிச்சுவலாக இருக்குது. ரியலி we are enjoying. நிறைய பேர் சொல்லுவாங்க, I love to go church அப்படிம்பாங்க, I long for the church சர்வீஸும்பாங்க. Very good. ஏன்னா அவங்க வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற பொழுது அவங்க மனசுக்கு நல்லா இருக்குது, நல்லா ஃபீல் பண்ண முடியுது, ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறது ஃபீல் பண்ண முடிகிறது. ஆனால் இந்த இடத்துல நாம் ஃபீல் பண்ணுகிற இந்த அனுபவத்தை நாளை தினமும் நம்ம பெறுகிறது எப்படி? எல்லா நாளும் நமக்கு திருச்சபைகளை திறந்து வச்சு நமக்கு ஆராதனை நடத்துவாங்களா? ஒவ்வொரு நாளும் நமக்கு பிரசன்னத்தை உணர வைக்கிறதுக்கு அவங்க மியூசிக் போடுவாங்களா? ஒவ்வொரு நாளும் நாம் வந்து கர்த்தரோடு நம்ம நம்மத்தில் இருக்கிறத உணர்வதற்கு அவங்க நமக்கு பரவசமான வார்த்தைகளை பேசுவாங்களா? பாஸ்டர் வந்து நம்மளை வழி நடத்துவாரா? இதோ உங்கள் மத்தியில் அசைவாடுகிறார், உலாவுகிறார், மேகம் போல இறங்குகிறார், மழை போல பொழிகிறார் அப்படிலாம் சொல்லுவார்களா? இல்லையே. நாளைக்கு we are going to be alone. அப்போ இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன் மூலமாக உணர்வடைந்திருந்தோம் என்றால் அந்த தேவ வார்த்தைகள் வழியாக நாம் தேவ உறவுடன் வாழ்வதற்கு தூண்டப்படுவோம். அப்போ நாளை தினம் we will be left alone, நம்ம தனியாக தான் இருப்போம். அப்போ we have to enjoy God's presence. அதை எப்படி பெறுவது? தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தரை அறிந்திருந்ததான். இன்றைக்கி நிறைய ஜனங்கள் வந்து அந்த சர்ச் சர்வீஸ் டைமில் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன், நல்லா ஸ்பிரிச்சுவலாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. உண்மைதான். நானும் கூட சில வீடியோஸை பார்க்கும் பொழுது அந்த ஆராதனை வேலைகளை ரொம்ப டிசைரபிளாக இருக்குது, ரொம்ப விரும்பத்தக்கதாக இருக்குது, ரொம்ப நல்ல ஃபேசினேஷன் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன்னு சொன்னால், இது நாம் உணர்கிறது. ஆனால் நாளைய தினம் இது அடுத்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போகணுமே, நாளை தினம் நம்ம தேவனோடு இருக்கிறத உணர வேண்டுமே. அதுதான் ஒரு மனிதன் தேவ பிரசன்னத்தில் வாழ்வதை உறுதிப்படுத்துவது திருச்சபைகளில் நடைபெ நடுவில் நடைபெறுகிற ஆராதனைகள் அல்ல. நாம் சர்ச்சில் போயிட்டு ஃபீல் பண்ணிட்டு வரோம்ல, அதுவல்ல. அவர் ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதில்ல, ஃபீல் பண்ணலாம், நல்லதான். ஆனால் மறுநாள் நம்முடைய ஜெப நேரங்கள் எப்படி இருக்கிறது? மறுநாளும் தேவனோடு இணைந்து வாழுகிறோமா? தேவ பிரசன்னத்தை உணர்கிறோமா? அங்கே நாம் உற்சாகப்படுகிறோமா? அங்கே நாம் ஸ்தோத்திரம் பண்ணுறோமா? இந்த அளவிற்கு இல்லை என்று சொன்னால் இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது?
நாம் தேவ பிரசன்னத்தை உணரும்படியாக நமக்கு காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்று நாம் தேவ பிரசன்னத்தை நமக்கு சொந்தமாக்கவில்லை. வாரத்தில் ஒரு நாள் போய் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரோம்னு சொன்னால், அதர் டேஸில் இந்த அனுபவம் இல்லைன்னு சொன்னால் நாம் என்ன பெற்றிருக்கிறோம்? தேவ பிரசன்னத்தை உணர பழக்குவிக்கப்பட்டிருக்கிறோம் என்று தேவ பிரசன்னத்தை வாழவில்லை. உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் திருச்சபைகளில் கூடி வருகிற நேரங்களில் மட்டுமல்ல, அவர்கள் எல்லா நாட்களிலும் ஆண்டவரிடத்தில் பேசி பழகி பகிர்ந்து கொண்டு அவர்கள் நன்றாக ஆவிக்குரிய உணர்வை உணர இயன்றவர்களாக இருப்பார்கள். அதுதான் ட்ரூ எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இந்த விதமாக வந்து நிறைய பேர் வந்து ஆறு நாட்கள் எப்படி இருந்தாலும் உண்மையில் அவங்க வந்து சர்ச்சுக்கு போக விரும்புகிறாங்க, ஜெப கூட்டத்துக்கு போக விரும்புகிறாங்க, இல்லை இது போன்ற கேதரிங்ஸ்லாம் கலந்துக்க விரும்புகிறாங்க. கலந்துக்க வரும்பொழுது நல்லா இருக்கும் பிரதர், நல்லா இருக்கும் பிரதர் நல்லா சொல்லுவாங்க. அது நல்லா இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு செல்லுகின்ற நேரத்தில் மட்டும், அது ஒரு சபையாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் நடக்கிற இடமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ப்ரேயர் ஹாலாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒர்ஷிப் ஹாலாக இருக்கலாம், அந்த இடங்களில் தான் தேவ பிரசன்னம் இறங்கி வந்ததைப் போலவும், தேவ ஆவியில் நீங்கள் நிரம்புவதைப் போலவும், தேவ அக்கினி உங்களை தொடு உணர்ந்து கொண்டு அதர் டேஸில் வந்து நம்ம அந்த மாதிரி எந்த அனுபவம் இல்லாமல் இருந்தால் நடைபெற்றது என்னவென்றால், நாம் இந்த இடத்துல சபையாக கூடி வந்ததல்ல, ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம், அவ்வளோதான். இது என்ன நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோயில் என்றால் அங்கே ஒரு காட் இருக்கிறார்கள் நம்பிக்கையில் உருவாதான் கோயில். சபை என்பது வேற. சபை என்பது நம்முடன் கர்த்தர் இருக்கிறார், நமக்குள் கர்த்தர் இருக்கிறார், இது போன்ற அனுபவம் உள்ளவர்கள் சேருவார்களோ அதான் சபை. ஆனால் கோயில் என்பது அங்கே காட் இருக்கிறார். இப்போ நிறைய பேர் வாரத்தில் ஒரு நாள் போய் நல்லா ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணிட்டு வரவில்லை. அதனுடைய அர்த்தம் என்ன? They believe the there is God. அங்கே கர்த்தர் இருக்கிறார், அங்கே போனால் நான் பிரசன்னத்தை என்ஜாய் பண்ணலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. அங்கு நமக்கு பல விதங்களில் செயற்கைத்தனமாக நாம் ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணுகிறோம். பாடல்கள் நல்ல பாடல்கள் தான், இசை நல்ல இசை தான், சூழல் நல்ல சூழல் தான். ஆனாலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்மோட ஆண்டவர் இருக்கிற அனுபவம் இல்லை என்றால் அதுதான் ரொம்ப முக்கியமானது. சரி, இப்போது வந்து நிறைய பேர் இல்லை இல்லை நாங்கள் உண்மையிலேயே பிரசன்னத்தை என்ஜாய் பண்ணுறோன்னு சொன்னால் நம்ம அதை மறுக்கலாம் முடியாது. ஆனால் நம்ம உண்மையிலேயே ச நம்ம செல்லுகிற சபைகளில், நம்ம போகிற இடங்களில் காட்ஸ் ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலேயே நாம் ஃபீல் பண்ணது தேவ பிரசன்னம் தான். உண்மையிலேயே நாம் நிரம்பின தேவ ஆவின்னா என்ன நடக்கும்? நாம் அன் மற்ற நாட்களில் தேவ உறவுடன் வாழ்வதற்கு விழிப்புணர்வுடையவர்களாக இருப்போம். இங்கு வந்து நாம் எந்த விதமாக தேவனை மகிமைப்படுத்தினோமோ அதே விதமாக மகிமைப்படுத்த நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவனுடைய அடுத்த லெவல் என்ற ஒன்று இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆராதனையினுடைய அடுத்த லெவலுக்கு போகிறாங்க.
எப்படி முன்னாடி கையை கட்டி கொண்டு ஆராதித்தோம், இப்போ என்ன பண்ணுறோம்? கையை தட்டி கொண்டு ஆராதிக்கிறோம். அடுத்த லெவல் என்ன? கைகளை அசைத்து கொண்டு ஆராதிக்கிறோம். அப்புறம் என்ன? உடலை ரொம்ப அசைக்கிறோம். அப்புறம் என்ன? ரொம்ப நடனம் ஆடுகிறோம். அப்புறம் என்ன? ஆராதிக்கிற வேளை நான் வலதுபுறத்தில் ஆரம்பித்து இடதுபுறம் சென்று முன்னே சென்று பின்னே சென்று அந்த ஹோல் ஏரியாவை டாமினேட் பண்ணுறேன். ஏன்னா ஆராதனையில் நான் ரொம்ப அடுத்த லெவலுக்கு போயிட்டேன். லெவல்ஸ் மாறுது. என்ன லெவல்ஸ் மாறுது? ஆராதிக்கிற விதத்தில் தான் லெவல்ஸ் மாறுது. ஆனால் நமக்கு ஏற்பட வேண்டிய செகண்ட் லெவல் என்ன, தேர்ட் லெவல் என்ன? பரிசுத்தத்தில் லெவல் ஏறணும். சாட்சி வாழ்க்கையில் நான் இவ்வளவாக நான் செல்லுகின்ற சபையில் திரு பிரசன்னத்தை உணர்ந்து உணர்ந்து நான் செல்லுகிற அலுவலகத்தில் நான் பரிசுத்தத்துக்கு சாட்சியாக இருக்கிறேன். நான் வேலைக்கு போகிற இடத்துல சாட்சியாக வாழ்கிறேன். நான் வியாபாரம் செய்கிற இடத்துல ஆண்டவருக்கு உண்மையுள்ள ஒரு யோசேப்பை போல தானியேலை போல வாழ்கிறேன். அதுதான் உண்மையான லெவல். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலில் முன்னை விட ரொம்ப சர்ச்சில் வந்து ஆராதிக்கிற அனுபவம் அதிகமாக இருக்குது. அவ்வளோதான். நிறைய ஃபங்க்ஷன்ஸில் கலந்துக்கிறோம், நல்ல உற்சாகத்தோடு பாடுகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லாத்துக்கும் ஆமை நிலையிலேயே போடுறோம். இந்த லெவல் இல்லைங்க, இது வழிபாட்டு லெவல். ஆண்டவருடைய வழிகளில் நடக்கிற லெவலுக்கு வரணும். அப்போ இன்றைக்கு திருச்சபைகள், நான் பல திருச்சபைகளுடைய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது உண்மையிலே ஜனங்கள் அவற்றை அனுபவிப்பதற்கும் அவைகளில் ரொம்ப சந்தோஷப்படவும் போதுமான காரணங்கள் இருக்கிறது. மிக அருமையான பாடல்கள், மிக அருமையான இசை, மிக அருமையாக ஜனங்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள். ஆனால் வாட்ஸ் அ மிஸ்ஸிங் பாயிண்ட் என்றால் அவர்கள் தங்களை உணர்வதற்கு அங்கு வாய்ப்பில்லை. என்றால் தேவனுடைய உண்மையான வார்த்தைகளை ஊழியக்காரர் பெற்று கொடுத்தால் ஜனங்கள் வந்து மனம் திரும்புறாங்களோ திரும்பலையோ மனம் திரும்ப வேண்டிய தேவை உணர்வார்கள். அங்கே தேவ ஐக்கியத்தோடு வாழ வேண்டிய தேவை உணர்வார்கள். அங்கே கனி கொடுத்து வாழுமுடைய தேவை உணர்வார்கள். அவர்கள் தங்களுடைய குறை நிறைகள் எல்லாம் அவர்கள் அறிவார்கள். அந்த உணர்வினை கொடுக்க முடியாமல் வெறும் ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு இமோஷனல் ஃபீலிங் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது சொன்னால் அது பாஸ்டர்களும் ஆராதனை தலைவர்களும் உருவாக்கி கொடுக்கின்ற ஒரு பிரசன்னம். இந்த பிரசன்னமை வாழ வைக்காது. எனவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய உண்மையான பிரசன்னத்தின் அனுபவத்தை நாம் சாட்சியாக வாழுகிறதுல, நல்ல சுபாவங்களோடு வாழுகிறதுல, நல்ல நோக்கங்களோடு வாழுகிறதுல, நல்ல செயல்முறைகளோடு வாழுகிறதுல, நல்ல விதமான சிந்தையோடு வாழுகிறதுல நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். ஏதோ ஒரு இடத்தில் மட்டும் நாம் அனுபவித்து வருவோம் என்று சொன்னால் அந்த அனுபவம் என்பது உண்மையான ஆவிக்குரிய அனுபவம் அல்ல. ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற இடத்துல போகிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், மற்ற டைம்ஸில் நாம் நார்மல் ஆகிடுறோம், இல்லை. எனவே உண்மையான தெய்வ பிரசன்ன அனுபவத்திற்கு நாம் வர வேண்டும். அது நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயர்நிலை கொண்டு சென்று சாட்சியாக நிறுத்த வேண்டும்.